என் அன்பு தம்பிகளே, தங்கைகளே, வணக்கம். இந்திய ஜனநாயக கட்சியின் முன்னோடிகளே, இதோ உங்கள் முன் கட்சியின் நோக்கங்களையும் கொள்கைகளையும் பாடலாக அளிக்கிறேன். நீங்கள் அனைவரும் இதை கேட்டு மகிழ்ந்து உங்களை சுற்றியுள்ள அனைவரையும் நம் இயக்கத்தில் ஈர்க்க இந்த இசைத்தட்டு உதவட்டும். வீடுதோறும், ஊர்தோறும், நகரங்கள் மாநகரங்கள் தோறும், பட்டி தொட்டிகளெல்லாம் இந்த இசைத்தட்டு தொடர்ந்து ஒலிக்கட்டும். நம் இயக்கம் வலுப்பெறட்டும். திருமணங்கள், கட்சி விழாக்கள் அனைத்திலும் இது ஒரு முகூர்த்த பாடலாக ஒலிக்கட்டும். இதுவே உங்கள் முயற்சியாக இருக்கட்டும். வாழ்க I J K.
I J K O I J K I J K O I J K. எங்கே ஜனநாயகம், எங்குது இன்று தாயகம்? எங்கே ஜனநாயகம், எங்குது இன்று தாயகம்? எங்கும் ஜனநாயகம் தருவது எங்கள் முழக்கம். I J K O I J K ஹோ ஹோ I J K O I J K. மக்கள் மனம் மகிழ, மாற்றம் இங்கே நடக்க, துன்பம் நாட்டில் குறைய, இன்பம் வீட்டில் பெருக. நேர்மையை உழைக்கும் இயக்கம் கண் இமை போல் நாட்டையும் காக்கும். தூய்மையை மனதினில் விதைக்கும் எங்கள் தொண்டர்கள் கூட்டம் ஜெயிக்கும். தடைகள் அனைத்தும் உடைக்கும் எங்கள் ஜெய கொடி எங்கும் பறக்கும். வேந்தர் ஐயாவின் முடிவு, இதில் விளைந்திடும் நாட்டில் விடிவு. கொள்கைகள் நோக்கங்கள் தெளிவு, நாட்டு குடிமகன் யாருக்கும் உயர்வு. மேம்பட்ட மருத்துவ வசதி இனி மேம்படும் தேசம் உறுதி. உண்மையும் உழைப்பும் தகுதி, உண்மையும் உழைப்பும் தகுதி, அது உரியவர்க்கே இங்கு பதவி. விளை பொருள் விலைகளில் நியாயம், அதில் விலைவாசி குறைந்தே தீரும். விவசாய விஞ்ஞான புரட்சி, அதில் வளங்களும் நலங்களும் தேர்ச்சி. கையூட்டு இல்லாத நாடு, அதில் களித்தே வாழும் வீடு. O O I J K. கையவர்கள் கூட்டம் அழியும், சாதி கலவரம் இங்கே ஒழியும். நேர்மைகள் இங்கே நிமிரும், நம் நெஞ்சினில் நிம்மதி படரும். பரம்பரை ஆட்சிகள் அகலும், இருள் படிந்தொரு அரசியல் விலகும். பண்பும் அன்பும் வாழும், இனிமேல் பதவியில் தூய்மைகள் சூழும். இளைஞருக்குரிய வேலை இந்திய ஜனநாயக கட்சியின் வேலை. சமமாய் பெண்களுக்குரிமை, அந்த சாதனை தந்திடும் பெருமை. கிராமத்தில் தொழில்களின் வளர்ச்சி, கிராமத்தில் தொழில்களின் வளர்ச்சி, கேடற்ற முன்னேற்ற காட்சி. தனிநபர் வருமான பெருக்கம், தலை நிமிர்ந்தே நாடும் செழிக்கும். விகிதாச்சார தேர்தல் முறைகள், அதில் தீர்ந்திடும் தேர்தலின் குறைகள். இந்திய இறையாண்மை காப்போம், இனி எதிரிகள் இன்றி ஜெயிப்போம். I J K O I J K I J K O I J K. எங்கே ஜனநாயகம், எங்குது இன்று தாயகம்? எங்கே ஜனநாயகம், எங்குது இன்று தாயகம்? எங்கும் ஜனநாயகம் தருவது எங்கள் முழக்கம். I J K O I J K ஹோ ஹோ I J K O I J K. மக்கள் மனம் மகிழ I J K, மாற்றம் இங்கே நடக்க I J K, துன்பம் நாட்டில் குறைய I J K, இன்பம் வீட்டில் பெருக I J K.